உதகையில் தண்ணீர் கேட்டு காலி குடங்களுடன் பொதுமக்கள் வால்சம் பகுதியில் சாலை மறியல். நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பத்தொன்பதாவது வார்டு பகுதியில் ஏராளமான குடியிருப்புகள் உள்ளன. இதில் மக்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு நகராட்சியின் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக இந்த பகுதிக்கு முறையாக தண்ணீர் வரவில்லை என்று தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் காலி குடங்களுடன் கேசினோ சதுக்கத்திலிருந்து அலங்கார் தேட்டர் செல்லும் வால்சம் சாலையில் குவிந்தனர். பின்னர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்கள் பகுதிக்கு தண்ணீர் வந்து பல நாட்கள் ஆகிறது, தண்ணீர் வராததால் நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம், எனவே தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடத்துகிறோம் என்று தெரிவித்தனர். பொதுமக்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக அதிமுக மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் உடனிருந்தார். பொதுமக்களின் சாலை மறியல் போராட்டம் பற்றிய தகவல் அறிந்ததும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களின் சாலை மறியலால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு சாலையின் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
ஒன்பதாவது நாள்ல சொல்லிடுச்சு, பத்து நாள் இல்லைன்ற நம்ம என்ன அன்னைக்கு நைட் பன்னெண்டு மணிக்கு நம்ம சப்ளை கொடுத்தோம்ல.
இப்போ தண்ணி வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. என்ன அந்த கோபாலனை வந்து வந்து பார்த்துட்டு போறாரு, சரியா? மற்றபடிக்கு இந்த முனிசிபல் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வர எல்லாம் டைஃபாய்டும் மஞ்சள் காமாலையும் இந்த தெருவில் எல்லாரும் பரவி நாங்களாம் ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ தான் ரிலீஸ் ஆகி வந்திருக்கிறோம். தண்ணி விட்டு இன்னைக்கு பதிமூணு நாள் பதினஞ்சு நாள் ஆக போகுது. அப்புறம் நாங்கள் எப்படி போய் குடிக்கிறது, எப்படி பாத்ரூம் போவோம், என்ன செய்வோம் சொல்லுங்க? யாருமே கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. கோபால் நகர் சொன்னால் பாவம், அவர் லாரி விட்டு லாரி விட்டு இன்னைக்கு லாரி கூட கிடைக்கல, எல்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு கீழேயே. நீங்க எல்லாம் பார்த்து ஒரு ஏற்பாடு பண்ணுங்க, அவ்வளோதான்.
இல்லைன்னா தீர்வு.
இல்லைன்னா நாங்கள் வந்து இன்னும் வந்து இந்த போராட்டத்தை வந்து தீவிரமாக பண்ணுவோம். போதுமா?
நாங்க வால்சம்பர்ல இருந்து பேசுறோம். எங்க ஏரியா பேரு வால்சம்பரு. என்ன என் பேர் பரிதா. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு தண்ணி பிரச்சனை பெருசா இருக்குது. குடிக்கிற தண்ணி எங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. எங்க கவுன்சிலர் எவ்வளவோ ட்ரை பண்ணி எங்களுக்கு கொடுத்தாலும் அந்த இது முனிசிபாலிட்டியில இருந்து வந்து எங்களுக்கு சப்ளை வர்றதில்ல. ஒவ்வொரு சொட்டு தண்ணி ஒத்தனை எழுபது வீடு அறுபது நாற்பது வீடு இருக்குது எங்களுது. ஒவ்வொரு சொட்டு தண்ணி வந்தாக்கா நாங்க அத்தனை பேரும் எங்க போய் குடிக்கிற தண்ணி குடிப்போம். நாங்க அடுத்த ஏரியால போய் அரை குடம் தண்ணி எடுக்கிறோம். அவங்க வந்து அவங்க குடிக்க போக மீதி தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. வயசானவங்க ஆப்ரேஷன் பண்ணவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க எங்களுக்கு தண்ணி வந்து எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. அந்த தண்ணிக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. இன்னைக்கு வால் சம்பை நாங்க இது பண்ணிக்கிற மறியல் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு ஏதாவது ஒரு போலீஸ்காரங்களும் வந்துக்கிறாங்க, அவங்களும் பேசி இது பண்ணியிருக்கிறோம். நாங்க இன்னும் வரல யாரும். இன்னும் வரலனாக்கா நாங்க வேற விதமா இன்னும் கொஞ்சம் நாங்க முடிவு எடுப்போம். இது வந்து எங்க ஏரியா மக்கள் சேர்ந்து நாங்க முடிவு பண்ணது. ஏரியா மக்கள் பின்னாடி இருக்கிறாங்க, அதையும் நீங்க கவர் பண்ணலாம். எங்க கவுன்சிலர் இருக்கிறாரு, எல்லாம்
உங்க பேருங்கக்கா?
உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
இருக்கிறாங்க. எங்க பேர் பரிதா.
ஆ.
போதுங்க்கா, போதும்.
ஏன்னா எங்களுக்கு வந்து ஒத்துழைக்கலைனாக்கா நாங்க வேற விதமா நாங்க ஆக்ஷன் எடுப்போம்.